ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரை வந்து நமக்கு எல்லா நாளுமே கிடைக்காது இல்லையா? மழை நாள்லாம் நம்ம வீட்டிலே இருந்தால் கூட நம்மளால் சமைச்சு சாப்பிட முடியாது. ரெண்டாவது வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் வந்து கீரை டெய்லி எடுத்துக்கிறதெல்லாம் செஞ்சு க்ளீன் பண்ணி செஞ்சு சாப்பிட்றது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டக்குன்னு எடுத்துக்கிறதுக்கும் சுலபமாகவும் இந்த பொடி வந்து நமக்கு இருக்கும். அதனால் நம்ம இந்த பொடி எப்படி செய்யுதுன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சிட்டோம்னா எப்போதுமே நம்ம டெய்லி கூட நம்ம யூஸ் பண்ண வச்சுக்கலாம். சாதத்துக்கு அப்புறம் வந்து தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கீரை வந்து இந்த மாதிரி கிடைக்கும்போது கீரையை வந்து நம்ம எப்போதும் உருவுற மாதிரி தான் உருவி இந்த மாதிரி நம்ம வந்து வீ வீட்டுக்குள்ளேயே வச்சு நம்ம நெ நிழலில் தான் உலர்த்தணும். ஃபேன் காற்றுல அப்படி வச்சு தான், ஃபேன் காற்றுனா ஃபேன்கிட்டே வைக்க முடியாது, கொஞ்சம் ஓரத்தில் வச்சு தான் கொசுலாம் இருக்கலாமல் நம்ம சேஃப்டியாக தான் அதை பதப்படுத்தி வச்சுக்கணும். வெயிலில் காயப்படக்கூடாது கண்டிப்பாக. அப்புறம் நான் இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா மிளகு இதெல்லாம் காட்டியிருப்பேன். மிளகு, ஜீரகம் இது ரெண்டுத்தையும் நம்ம முதல்ல மிளகை போட்டு நல்லா காஞ்சி வறுத்த அது ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்துகிட்டு அப்புறம் நல்லா சூடான பிறகு நம்ம இது போட்டாலே போதும். ஜீரகத்தை ஜீரகம் டக்குன்னு சூடாயிடும் இல்லையா, அதனால் இதை வறுத்து நம்ம எடுத்து தட்டில் ஆற வச்சுட்டு நம்ம வந்து அப்புறம் க கருப்பு உளுந்து இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் வெள்ளை உளுந்து ஒரு பங்குன்னா வெள்ளை உளுந்து ரெண்டு பங்குன்னா கடலப்பருப்பு ஒரு பங்கு சேர்த்து நான் வறுத்து வச்சுருக்கேன். அது கூட நான் இப்போ வந்து முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, நான் நிறையவே இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாக்ஸில். தேவையான அளவு செஞ்சுக்கலாம், மழை நாள்லாம் யூஸ் பண்ணலான்னு. இப்போ வந்து ஒரு மூணு பிடி அளவு நான் அந்த கீரை வந்து காஞ்ச விழுது மாதிரி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். உப்பு மட்டும்தான் அதை சேர்க்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து பெரியவங்க சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ குழந்தைங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் வந்து மிளகு கொஞ்சம் அதிக அளவில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து வயிற்றுல புண்ணு இந்த மாதிரி இருக்கிறவங்க மிளகு அதிகமாக, பெரியவங்களே கூட நம்ம அதிகமாக மிளகு சேர்த்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், அதோட சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். இது மாதிரி சாப்பிடும்போது நமக்கு எப்போதுமே கீரை எடுத்துக்க முடியாத நேரத்தில் சாப்பிட்டோம்னா ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், சத்துக்கு இதுவும் கிடைக்கும். இரும்பு சத்து நமக்கு பெண்களுக்கு வந்து இரும்பு சத்து அதிகமாக தேவைப்படும் இல்லையா, அதனால் வயசானவங்க, குழந்த, நாற்பது ஏஜில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ஆண் பெண்ணுக்கு இல்லை, குழந்த பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம், தோசை மேலே தூவி அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சுடுசாதத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கிறது, நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டும் சாப்பிட்லாம். இல்லை சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா பிபின்னா நம்ம சும்மா கூட நம்ம இது பண்ணி சாப்பிட்லாம். நல்லா தான் இருக்கும், ரொம்ப இதுவெல்லாம் இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பருப்புலாம் கூட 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 போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், பயனுள்ள வீடியோவில்.